வணக்கம் அன்புக்கினிய உலக கோயில் உறவுகளே. ஆன்மீக தரிசனம் நிகழ்வில் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு Germany யிலேயே மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை உருவாக்கி அதன் ஆதீன கர்த்தவாக இருந்து எங்களுக்கெல்லாம் இந்த ஐரோப்பாவுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கின்ற சிவஸ்ரீ கலாநிதி பாஸ்கர குருக்கள் அவர்களுடைய ஆன்மீக தரிசனம் நிகழ்வை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாம் உலகிற்கு நல்ல விடயங்களையும் நல்ல கருத்துக்களையும் உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று தொடர்கின்ற அந்த கேள்வியில் ஐயா அவர்கள் தாய்லாந்து, கொரியா, Kamboடியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று வந்திருக்கின்றார். அந்த வகையில் அங்கே கண்ட சில காட்சிகள் மிகவும் அற்புதமான காட்சிகள். எங்களுடைய இந்து மதம் சார்பாக நடைபெற்ற அந்த காட்சிகள் மிகவும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த கேள்வியை நான் ஐயாவிடம் முன்வைக்கின்றேன். உண்மையிலேயே ஐயா, நீங்கள் அந்த கண்ட காட்சிகள் மிகவும் பிரமிப்பாக இருந்தது. நான் பார்த்திருக்கின்றேன் படங்கள். உண்மையிலேயே அதை பற்றி எங்களுடைய பக்தர்களுக்கு, எங்களுடைய மக்களுக்கு அதை கொஞ்சம் தெளிவாக நீங்கள், ஏனென்றால் நீங்கள் அதே இடத்தில் சென்று வந்தபடியினால் அதை ஒருக்க விவரமாகவும் விளக்கமாகவும் எமது மக்களுக்கு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நான் எண்ணுகின்றேன்.
முதலில் உலக கோயில் உரிமையாளரும் நிறுவனரும் மதிப்புக்குரிய கருணா அவர்களுக்கு என்னுடைய பரிபூர்ண ஆசிகளும் குருவினுடைய ஆசியும் அம்பாளுடைய அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, உங்களுடைய சேவையானது மக்களுக்கு மிக முக்கியமானது.
நன்றி,
சுயநலம் இல்லாமல், நீங்கள் பாரபட்சம் இல்லாமல் நல்லதையே நல்லது நல்லது நல்லவர் நேசம், அதனால் குறையும் பிடித்த பாசம், பாசம் குறையில் மோகம் தீரும், மோகம் தீரில் சித்தத்தில் அமைதி உண்டாகும் என்று எங்களுடைய குருவானவர் ஆதிசங்கரர் சொல்லுகின்ற பஜகோவிந்த பாடலுக்கு இணங்க நீங்கள் நல்லதை மட்டுமே எப்படி ஒரு பாலோடு தண்ணீர் கலந்து இருக்கின்ற பொழுது அன்னப்பட்சி பறவை வந்து தண்ணீரை விலக்கிவிட்டு பாலை மட்டும் சாப்பிடுகின்றதோ அதே போன்று நீங்கள் பல இடங்களுக்கு சென்று வருகின்றீர்கள். அங்கே நன்மைகளும் நடக்கும், தீமைகளும் நடக்கும். பார்க்கக்கூடாத அல்லது நினைக்கக்கூடாத அல்லது இதுக்கு ஏன் நான் வந்தேன் என்கின்ற எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றாலும் கூட அது எல்லாவற்றையும் நீங்கள் நீக்கம் செய்து நான் நல்லதை மட்டுமே மக்களுக்கு தர வேண்டும் என்கின்ற அந்த முழு உறுதியான நம்பிக்கையோடு பல இடங்களிலே நடக்கின்ற கோவில் விழாக்கள் எல்லாவற்றையும் எடுத்து பாரபட்சமின்றி போட்டு கொண்டு வருவதை இட்டு நான் முதல்ல பெருமைப்படுகின்றேன்.
மிக்க நன்றி ஐயா.
அதுக்கு காரணம், நான் ஒரு இந்து மகா குருவாக இருப்பதனாலே இந்து மதத்தை வளர்க்க வேண்டும், வளர்த்து கொண்டிருக்கின்றவன் என்பதனாலே நான் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் என்னுடைய ஆசையை நான் உங்களுக்கு வழங்கி கொண்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் தருகின்றேன். அதாவது உங்களுடைய கேள்வி எனக்கு நன்றாக புரிந்தது. பல நாடுகளுக்கு சென்று வருகின்றேன், அங்கே நடக்கின்ற சில சம்பவங்களையும் மேலும் வந்து இப்போது கம்போடியா சென்று வந்ததனாலே அங்கே இருக்கின்ற சில விஷயங்களை சொல்ல சொல்லி கேட்கின்றீர்கள். நல்ல விஷயம், அருமையான விஷயம். மக்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டும். நாங்கள் வந்து சில பேர் என்னன்னு சொன்னால் கிணத்து தவளை மாதிரி நாங்கள் உள்ளுக்கேயே இருந்து கொண்டிருக்கின்றோம். பறந்து நாங்கள் அப்படியே இந்த நாட்டில் இருந்து கொண்டு 365 நாட்கள் வேலை செய்து விட்டு ஊர்லா பண்டு கிளம்பினா என்ன செய்கின்றோம்? நேராக இந்தியா போகின்றோம், அல்லது இலங்கை போகின்றோம், அல்லது அமெரிக்காவுக்கு போகின்றோம். போகிறது எங்கே போகின்றோம்னா நேராக போய் சொந்தக்கார வீட்டை இறங்குறது, சித்தப்பா மாமா பெரியப்பா. அதான் அந்த பிள்ளைகள் எல்லாம் இப்போ ஊருக்கு வாங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லுது. காரணம் என்ன சொன்னால் நாங்கள் நேராக கொண்டு எங்களோட சொந்தக்கார வீட்டை விட்டுட்டு போகிறோம். அதை சொல்கிறது நீங்கள் கொண்டு மாமாட்டை விட்டுருவீங்க, சித்தப்பாட்டை விட்டுருவீங்க, உடம்பு காட்ட மாட்டீங்க அப்படின்னு. உண்மை, அதை சொல்கிறது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் அதுவும் தேவை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உறவுகளையும் காட்ட வேண்டும், மதிக்க வேண்டும். ஆனால் அந்த உறவுகளையும் சேர்த்து கொண்டு அங்கே உள்ள பழைய நல்ல விஷயங்கள் எதிர்காலத்திலே இந்த சந்ததிகள் அறியக்கூடிய அல்லது முன்பு நமது முன்னோர்கள் செய்து வைத்த நல்ல விஷயங்களை காட்ட வேண்டும். சும்மா வெறும் கடற்கரைக்கு போய் கடலில் குளிக்கிறதும் சினிமா பார்க்குறதையும் கூட்டிக் கொண்டு போய் ஆடலையும் பாடலையும் காட்டுறது எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. சரித்திர ரீதியாக வரலாறுகளான விஷயங்களை காட்ட வேணும்.
உண்மை.
இதுதான் என்னுடைய சொந்த கருத்து. இதை ஒவ்வொரு பெற்றோர்களும் இதை செய்ய வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் மக்கள் அநேகமாக செல்ல வேண்டிய இடங்கள் என்று பார்த்தால் கம்போடியா மிக முக்கியமாக செல்ல வேண்டிய ஒரு இடமாக எனக்கு தென்படுகின்றது. இது நானே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக போகணும் போகணும்னு சொல்லி பிளான் பண்ணி கொண்டிருந்தேன். என்று கேட்டால் சிங்கப்பூரில் இருந்து எனக்கு ஒரு பத்திரிகையாளர் என்னோட சந்தித்த பொழுது திரு சர்மா அவர்கள் சொன்னார், நீங்கள் கம்போடியா சென்று வர வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னார். தானே வந்து எனக்கு உதவி பண்ணுறதாக சொன்னார். என்னால் அவரை திரும்பி கண்டக்ட் பண்ண முடியவில்லை. ஆனால் நான் போய் வந்திருக்கின்றேன். அதிலே முதல்ல பார்த்தீங்கன்னா நான் நேராக இங்கே பிராங்க்போர்ட்லேருந்து தாய்லாந்துக்கு தான் விமான வழியாக சென்றேன். அந்த தாய்லாந்தில் இறங்கின உடனே என்ன அறியாத ஒரு ஆச்சரியம் எனக்கு இருந்துச்சு. என்று கேட்டால் நம்ம நாட்டிலே அப்படி இல்லை. நம்ம இன்றைக்கு இலங்கை சிவபூமி இந்து மதம் அப்படின்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம், இந்தியாவிலே சொல்லுகின்றோம், மற்றும் இன்னும் பல இடங்களில் கூட சொல்லுகின்றோம். ஆனால் தாய்லாந்திலே அவ்வளவு ஒரு அந்த சின்னங்கள், என்கிற சின்னங்கள் இருக்கின்ற பொழுது அது சுவர்ண பூமி என்று சொல்லி சொல்லுவார்கள். என்ன தாய்லாந்தை சுவர்ண பூமி என்று தான் சொல்லுவார்கள். என்ன ஏர்போர்ட்டில் விமான நிலையத்தில் நடுப்பகுதியில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைகிற காட்சியை அப்படியே தத்துவ ரூபமாக போட்டு வச்சிருக்கிறார். ஆச்சரியமாக போச்சு. நான் படம் எடுத்து உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். ஏர்போர்ட்டில். அப்போ நானும் பையனும் பார்த்துட்டு இங்கே பாருப்பா பார் கண்ணா பார், எங்களுடைய நாட்டில் கூட இல்லை பார் எப்படி இருக்குன்னு அவனும் ஆச்சரியப்பட்டான் சின்ன பையன்.
அதனால இது ஒரு ரொம்ப முக்கியம். நான் மட்டும் ராஜாவாக இருந்தால் எங்கனால இதான் செய்திருப்பேன், உண்மையாகவே செய்திருப்பேன். விமான நிலையங்களையும் சரி அல்லது எங்கே சரி. மேலும் நீங்கள் இந்தோனேஷியா, பாலி இந்த பக்கங்கள் எல்லாம் போய் பாருங்க, எங்களுடைய சின்னங்கள் பகவத்கீதை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிற அந்த சிலை அப்படியே நடு ரோட்டில் ரவுண்டப் போட்டில் வச்சிருக்கிறார்கள்.
ம்.
இது எங்கட நாட்டில் இல்லையே. எங்கள் நாட்டில் இருந்தாலும் அதுக்கு கூண்டு போட வேண்டி இருக்குது, பாதுகாப்பு பண்ண வேண்டியிருக்கு, அடிச்சு வச்சிருவார்களோ அப்படின்னு சொல்லி என்ன எங்கள் நாட்டில் தலைவர்களுடைய சிலை வைக்க முடியாமல் இருக்குது, அதுக்கு வச்சா அது பாதுகாக்க வேண்டி இருக்குது.
உண்மை.
ஒரு நல்லவர்களோட சுருவம் வைக்க முடியாமல் இருக்குது, அதுக்கு பாதுகாக்க வேண்டி இருக்குது. இப்படியான சூழ்நிலை தான் எங்கள் நாட்டில் இருக்குது. ஆனால் இந்த பக்கத்து நாடுகளை பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, இந்தோனேஷியா, மற்றது பாலி, இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே எங்களுடைய இந்து மதம் அங்கே தான் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கின்றேன். மற்ற இடங்களை விட எல்லா இடம் கோவில்கள் இருக்குது, பெருசாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் பாலியில் ஒரு கோவிலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே நீங்கள் வெசூகா போய் நேரடியாக கோயிலுக்கு போக முடியாது. உடனே முன்னுக்கு விசாரிக்கிறார், நீங்கள் கோவிலுக்கு வந்தியா இல்லை நீ டூராக வந்து இங்கே வாரியா, அந்த சுவாமிகிட்ட போகிறேன்னு சொல்லி போகணுமா, அப்படி ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறார்கள்.
ம்.
அது பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஆக இங்கே இந்த இப்படி நான் விமான நிலையத்தில் பார்த்தேன் இந்த சம்பவம். இதுக்கு பின்பாக நான் தாய்லாந்து வழியாக கம்போடியாவுக்கு போக நேர்ந்தது. அங்கே கம்போடியாவில் வந்து ஒரு பெரிய தமிழ் மாநாடுன்னு சொல்லி வச்சார்கள். அதிலேயும் நிறைய தமிழர்கள் சந்திக்கிறதாக இருந்தது. ஆனால் என்னமோ எங்களோட சாபக்கேடோ என்னமோ தெரியலை, எல்லாரும் சந்திக்க முடியாமல் போச்சு. ஆனால் இருந்தாலும் நடந்தது, அதில் எந்த தவறும் இல்லை. அப்போ அந்த இடத்துல நான் ஒவ்வொரு இடமாக சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த வாழ்க்கை முறைகள், அவர்கள் செயல்கள் எனக்கு அந்த கம்போடியா மக்களில் ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் சிரித்தபடி இருக்கிறார்கள், எல்லாரும் சிரித்தபடி இருக்கிறார்கள். எங்கள்கிட்ட கோடான கோடி பணம் வந்தாலும் நாங்கள் மும்மண்டு கொண்டு இருக்கிறோம், மூஞ்சியை போட்டுக்கொண்டு யாராவது பறிச்சிருவானா, எடுத்துருவானா, இல்லை கேட்டுருவானா அப்படின்னு.
ம்.
ஆனால் அவர்களுக்கு வந்து $1 தான் அந்த ஒரு இடத்துலேருந்து போகிறதுக்கு ஒரு சின்ன ஓட்டத்துக்கு டாக்ஸியில் வச்சிருக்கிறார்கள். இந்த வண்டி ரிக்ஷா வண்டி மாதிரி வச்சிருக்கிறார்கள். காலையிலேருந்து மாலை வரைக்கும் உழைக்கிறார்கள் நல்லா. சாயந்தரமான உடனே எல்லாரும் கூட்டாக சேர்ந்திருந்து அவர்கள் சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு ஒத்து வராது, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர்கள் சாப்பிட்ற முறைகள் அந்த இருந்து சேர்ந்து சாப்பிட்றத பார்த்து இதெல்லாம் நாங்கள் முன்னே அனுபவிச்சது. இதான் நம்ம வந்து நாங்கள் சொல்லுவோம் என்ன கூட்டுச்சோறுன்னு சொல்லுவோம். என்ன இந்த கூட்டுச்சோறு பழக்கமே இப்போ இல்லாமல் போச்சு நம்மகிட்ட.
கூட்டு சார்.
உருண்டை சோறு, உருண்டை சோறுன்னு சொல்லுவோம், கூட்டுச்சோறுன்னு சொல்லுவோம்.
ம்.
அம்மா குழைச்சி தருவா, இல்லை பாட்டி இருந்து காலை நீட்டி போட்டு குழைச்சி தருவா, அதை வாங்கி உருண்டையாக தருவா, நாங்கள் அதை வாங்கி வாங்கி சாப்பிட்றது வெங்காயத்தை உடைச்சி.
உருண்டையா தருவா.
அந்த பழக்கமே நமக்கு இல்லாமல் போச்சு. பிச்சாவை கூட கூடி இருந்து சாப்பிட்றோம் இல்லை இப்போ என்ன அந்த பரவாயில்ல, பிச்சாவையாவது நீ நாளை வெட்டி போட்டு கூடி இருந்து சாப்பிடலாம் அல்லவா?
யார்?
அதை கூட ஒருவன் ஒரு துண்டு எங்கேயோ கொண்டு வச்சு சாப்பிட்றான், ஒருவன் டிவியை பார்த்துட்டு சாப்பிட்றான், ஒருவன் ரூமுக்கு கொண்டு வச்சு சாப்பிட்றான்.
உன்
இப்படி இருக்குன்ற எங்கட நிலைமை என்ன? அப்போ அந்த அந்த பழக்கம் அங்கே இன்னும் இருக்குது. மற்றது வந்து ஆட்களுக்கு ஒரு மரியாதை, அதுவும் இந்தியன்ஸ் இப்படி ஒரு வஸ்திரம் இப்படி ஒரு யூனிஃபார்ம் என்று பார்த்த உடனேயே கையெடுத்து வணங்குகிறார்கள் எல்லாரும் என்ன. மற்றது நீங்கள் $1 கொடுத்த உடனே அவர்கள் பரம சந்தோஷப்படுறார்கள் என்ன.
நம்ம சும்மா சும்மா வேடிக்கைக்காக கேட்குறேன், நாங்கள் ஒரு $1000 நம்ம யாருக்குன்னு கொடுத்தாலும் கூட சந்தோஷப்படுதான்னு கேட்டு பாருங்க, கிடையாது.
கிடையாது.
ஆனால் அவர்கள் ஒரு டாலர் கொடுத்தோன்னே பரம திருப்தி படுத்து நமஸ்காரம் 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 என்றார்கள். அப்படி ஒரு சந்தோஷமான லைஃப் அவர்கள் வாழ்கிறார். அது எனக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. அந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி குழந்தைகளும் சரி இந்த அவல் இடித்து பண்ணுகிறார்கள். அந்த அவல் இடிக்கிற இடத்துல நான் போனேன். அந்த வீட்டில் வந்து 2 பொம்பளை பிள்ளைகள், சின்னது ஒன்று இளம் பிள்ளை, அவருக்கு காலே இல்லாது. அப்போ நாங்கள் சரி குடும்பம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு வந்து அவல் இடிக்கிறத முறையை பார்த்து எப்படி இருக்கிறான்னு சொன்னேன். அந்த அவலை இடித்து அதை விற்று தங்களுடைய வாழ்க்கை செய்கிறார்கள். அப்போ அந்த அவலை 2 எடுத்து வாயில் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அந்த சுட சுட செய்கிற பொழுது.
ம்.
அப்போ அந்த இடத்துல நான் சரி அந்த அம்மாவுக்கு அதை ஒரு பொண்ணு தான் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு குடும்பக்காரி. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு அங்கே பைசாவில் கொஞ்சம் எடுத்து ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி போக அந்த அம்மா எல்லாரையும் கூப்பிட்டுச்சு. பாருங்க அப்படி ஒற்றுமை, எல்லாரையும் கூப்பிட்டு அதனால் அதுகளும் வந்து இப்போ இந்த அதுகளுக்கு எல்லாம் அதை கொடுத்து சந்தோஷமாக அவனுடைய வாழ்க்கை முறைகள் வந்து பார்க்குற பொழுது எனக்கு நல்லாவே பிடிச்சி போச்சு. மற்றது ஒவ்வொரு வீட்டுக்கும் முன்னாலேயும் தண்ணீர் குளங்கள் மாறி வெட்டி வச்சுக்கணும், மீன் வளர்க்கினம், அந்த வசதிகள் அதெல்லாம் இருக்குது.
ம்.
மற்றது அதை விட உலகத்திலேயே மிகப்பெரிய கோவில் இருக்குன்னு சொல்லி சொன்னால் Angkor Wat.
அங்கே
நான் அங்கோவாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கோவாட்டில் அது வர்ணிக்கவே முடியாது.
முடியாது.
அது நீங்கள் என்னோடு வர வேணும், நாங்கள் அங்கே போய் பார்க்க வேண்டும், அந்த இடங்களை எடுத்து மக்களுக்கு காட்ட வேண்டும். எங்களுடைய மன்னர்கள் ராஜராஜ சோழன் அந்த காலத்தில்
சூரியன்.
சூரியவர்மனால் அந்த கோவில் நிறுவ, ஆனால் வரலாறு மறைக்காமல் சொல்லுகின்றார்கள். அந்த
ஆனால் எங்கள் இடத்துல இல்லை, எல்லாத்தையும் இல்லையே மறைஞ்சுது.
ஓ எங்கள் நாளில் எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. எங்கள் நாளில் எவன் கூடாதவனோ அவன் வரலாற்றை தான் இன்றைக்கி சொல்கிறார்கள் தவிர நல்லவன் எல்லாம் மறைச்சாச்சு.
எல்லாம் மறைச்சாச்சு
பள்ளிக்கூட பாடத்திட்டத்திலே இல்லையே, பாடத்திட்டத்திலேயே நல்லவர்களுடைய வரலாறுலாம் மறைச்சாச்சு. அப்போ அதனால் அங்கே வந்து இன்றைக்கும் அந்த சூரியவர்மனுடைய வரலாறும் மற்றது எப்படி என்னென்ன காலத்தில் என்னென்ன மதஸ்தவர்கள் வந்து தோன்றி என்ன நடந்தது என்றதை பற்றியும் அந்த சிவலிங்கங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அங்கே புத்தர்கள் தான் கூட சிவன் சன்னதியை கூட மூடி, கதவை மூடி அதுக்கு முன்னால் புத்தர் சிலையை வச்சிருக்கிறார்கள். ஆனால் தனியாக தெரியுது, அது கதவு மூடி இருக்கின்றதும் தெரியுது, இந்த சிலை புது சிலைன்றதும் தெரியுது.
உள்ளுக்கு.
மற்ற பழைய காலத்து அந்த எங்களுடைய சிவன் சம்பந்தமான சிலைகளை வந்து சிதைவடைய பண்ணி கொண்டு அது இதில் வச்சிருக்கிறார்கள். ஆனால் தனியாக தெரியுது எங்களுக்கு, நாங்கள் புராணங்கள் படித்ததுனால எங்களுக்கு தெரியுது என்ன சிலைகள் தான் சொல்லி.
ம்.
அப்படி இருக்கவும் ஒரு சில லிங்கங்களை வந்து அவர்களால் எடுக்க முடியாதோ அல்லது விட்டு வைக்கணுமென்றோ அல்லது பிறகு வந்த மன்னர்கள் அதை தொடக்கூடாதுன்னு எதன் ஆணையிட்டார்களோ தெரியலை, அந்த லிங்கங்கள் இப்போவும் இருக்கின்றது. அதிலே சில இடங்களில் புத்தரும் இருக்கின்றார், லிங்கமும் இருக்கின்றார். அது இடத்துல வந்து அதில் ஒரு இடத்துல வந்து லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்துக்கு நான் அபிஷேகம் பண்ணேன். அந்த காட்சி இங்கே பார்த்தீங்களோ தெரியாது. நான் மட்டுமில்லை, போகிறவர்கள்லாம் தண்ணி ஊற்றுறதுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு அங்கே இது பண்ணுறார்கள்.
ஆனால் புத்தரை வந்து ஒரு பெரிய கல்லில் நல்லா பதிச்சு வச்சுக்க. புத்தர் ரெண்டும் எங்களுக்கு விரோதி கிடையாது என்னை பொறுத்தவரை.
உண்மை.
ஏன்னா இப்போ 23 அவதாரத்தில் வந்து 24 அவதாரம் பகவான் விஷ்ணு எடுத்திருக்கின்றார். அந்த அவதாரத்தில் புத்த அவதாரமும் ஒன்றாக இருக்கின்றது. அதனால் அது புத்த மதமோ புத்தரோ எங்களுக்கு எகெயின்ஸ்டான வார்த்தைகளை தந்ததில் அவர் நல்ல வார்த்தைகளை தான் தந்திருக்கின்றார்கள். அவர்களை ஃபாலோ பண்ணுறவர்கள் சில பேர் செய்கிற தப்புக்காக நாங்கள் அவரையே இது பண்ணக்கூடாது.
அவர்களை குற்றம் சொல்லிடலாம்.
உதாரணத்துக்கு நாங்கள் சிவபக்தர்கள்னு சொல்லுகின்றோம். சிவபக்தர்கள்லேயே எத்தனை பேர் அடிதடி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அதுக்காக சிவனே கூடான்னு சொல்ல முடியுமா? அல்ல சிவன் சொன்ன புராணம் பொய் என்று சொல்ல முடியுமா?
உண்மை.
அதெல்லாம் இல்லை. ஆனால் அங்கே அந்த வகையில் ரெண்டும் இருக்கின்றது. நிறைய இந்து மதத்திற்கு ஆதாரமான விஷயங்கள் அங்கோவாட்டில் இருக்கின்றது. அதை மட்டும் நீங்கள் மக்களே மறந்துடாதீர்கள். தயவு செஞ்சு நீங்கள் ஒரு முறை சிரமத்தை பார்க்காமல் அங்கோவாட்டுக்கு நீங்கள் போய் வாருங்கள். போய் வந்தால்தான் எங்களுடைய இந்து மதம் எவ்வளவு தூரம் அந்த காலத்தில் பரந்து விரிந்து இருந்திருக்கின்றது என்பதை பற்றி நீங்கள் அறிய முடியும். மிக அண்மையிலே ஒரு அன்பர் போயிருந்தார். அவர் பாலிக்கு போயிருந்தார். அவர் எனக்கு அங்கே நின்றே ஃபோன் பண்ணார். ஐயா நான் பாலியில் நிற்கிறேன்டார். பாலியில் எந்தெந்த இடம் போனீங்க? நான் சிவன் கோயிலுக்கு போனேன் ஐயா. என்னய்யா நாங்கள் உலகத்தில் என்ன பார்க்குறோம், இந்த கோயிலை பார்க்கணும் ஐயா அப்படின்ட்டு அவரே அங்கேருந்து எனக்கு சொன்னார். எனக்கு தெரியுமாப்பா, நான் பாலியிலிருந்து பாலி மதக்குருவை இங்கே கூப்பிட்டு பூஜையை பண்ண நான் அவரை பார்த்துருக்கின்றேன். எங்களோட இந்து மதம் தான் அங்கே இருக்கின்றது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் அன்பர்களே, அடியவர்களே, நான் அங்கோவாட்டை பற்றி வர்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது நிறைய நேரம் வேணும். ஆனால் வர்ணித்தாலும் என்னதான் தேன் இனிக்கும் சுவைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் தேனை எடுத்து வாயில் நாக்கில் ஒரு சொட்டு விட்டால் தானே அதோட சுவை தெரியும். ஆகவே சிலவை பார்க்காம நீங்கள் எவ்வளவோ செய்கிறீங்க. வாழ்க்கையிலே ஒரு முறை நீங்கள் கம்போடியாவுக்கு போக வேண்டும். அது நியாயமான ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைய தமிழர்கள் இந்துக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்புறம் வியட்நாம் இந்த சண்டைகளோடு தான் அது எல்லாருமே கிளம்பி கிளம்பி போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சில பேர் குடியேறுகிறார்கள் சொல்லி கேள்வி. ஆனால் அது எந்த அளவில் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு விருப்பம், அங்கே ஏதாவது ஒரு கோவில் எடுத்து நம்ம நிர்மாணிக்கணும்னு சொல்லி விருப்பம் இருக்கின்றது. பகவான் என்ன நினைக்கிறாரு எனக்கு தெரியாது, பார்க்கலாம்.
எல்லாம் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல சிவன் உதவி செய்வார், காமாட்சி அம்பாள் உதவி செய்வார்.
ம்
உண்மையிலேயே எங்களுடைய பழைய தேடல்கள் எல்லாம் வந்து கட்டாயம் தேவை. ஏனென்று சொன்னால் ஒரு மனுஷன் ஒரு இனத்தின் இருப்பு வந்து பழைய தேடல்கள் தான் இருக்கின்றது.
ம் சரித்திரம் முதல் பிள்ளைகள் படிக்கணும்.
கட்டாயம்
என்னுடைய சரித்திரமே தெரியாமல் இருக்கின்றார்கள் இன்றைக்கு. இப்படி ஒரு மன்னன் இருந்தான், இப்படி ஒரு மகான் இருந்தான்னு சொல்லி சொன்னால் இவரெல்லாம் நாங்கள் படித்தது இல்லையே. இப்போ சில பூஜைகளை நாங்கள் பண்ணுறது கூட பழைய முறையில் பண்ணினா நீங்கள் என்ன புதுசாக பண்ணுறீங்கன்ற, புதுசு பழசு தான் நாங்கள், ஆனால் அவர்களுக்கு அது புதுசாக இருக்குது.
அது அவர்களுக்கு தெரியாதட்டி என்ன செய்யறது?
அது அப்படி ஒரு நிர்பந்தமாக இருக்கின்றது என்ன. அதனால தயவு செஞ்சு சின்னதாக படியுங்கோ, சின்னதாக அறியுங்கோ, ஆனால் முழுமையாக நல்லதை உண்மையானதை அறிய முற்படுங்கள் என்று சொல்லி அன்பு உள்ளங்களை கேட்டுக்கொண்டு அடுத்த கேள்விக்கு வருவோம்.
ஓ, மிக்க மிக்க நன்றி ஐயா. மிகவும் Angkor Wat சம்பந்தமான கேள்விக்கு நல்ல சிறப்பான ஒரு பதிலை தந்திருந்தீர்கள்.
மேலும் இன்னும் ஒன்று நான் சொல்ல வேண்டும். அங்கோவாட்டுக்கு நீங்கள் போகிற பொழுது உங்களுக்கு சாப்பாட்டு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீர்கள். ஏன்னா அங்கே வந்து நிறைய மாமிச சாப்பாடு தான் நிறைய சாப்பிட்றார்கள். அது எந்த வித சந்தேகமும் இல்லை. காய்கறிகள், பழங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய உணவு அந்த உணவு தான். ஆனாலும் அங்கேயும் நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் எல்லாம் நல்ல சாப்பாடு இருக்கின்றது.
சாப்பாடு
தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து தாமரை உணவகம் என்று சொல்லி போட்டிருக்கிறார்கள், 2 உணவகம். இப்போ மிக அண்மையில் வந்து வியட்நாம்லேயும் ஒரு உணவகம் போடுறதுக்காக என்னிட்ட ஆசீர்வாதம் வாங்கினார்கள். அப்போ அவர்கள் அந்த உணவகம் திறக்கின்றார்கள். ஆகவே சாப்பாட்டு பிரச்சனை வரும் என்று நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் நெட்டில் கொடுத்தாலே தாமரை உணவகம் இப்படின்னு கொடுத்தாலே, இல்லை இந்தியன் ரெஸ்டாரண்ட் கொடுத்தாலே வரப்போகுது. அங்கே எல்லாம் நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நல்ல வசதி இருக்கின்றது கடவுளே என்று.
உண்மையில் ஏன்னு சொன்னால் அந்த Angkor Wat அந்த நிர்வகித்த அந்த சுற்றி வர ஆளிகள் எல்லாமே உண்மையிலேயே ஒரு எத்தனையோ இன்று வரையும் வெள்ளக்கார ஆய்வகத்துக்கு உட்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் இன்று வரையும் அவர்களுக்கு ஒரு வினோதமாக இருக்கிறது, எவ்வாறு இவர்கள் இங்கிலாந்தையும் நிர்மாணம் பண்ணினார்கள் என்று சொல்லி. உண்மையிலேயே நீங்கள் அந்த இடத்தில் கால் வச்சு தரிசனம் பண்ணி அந்த இடத்துக்கு போய் வந்தது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அதனால் தான் அந்த கேள்வியை நான் உங்களிடம் கேட்டேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் போகாட்டிக்கும் உங்கள் மூலம் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு
நல்ல விஷயம் என்ன சொன்னால், Angkor Wat ஒன்று இருக்குது. அங்கோவாட்டுக்கு நம்ம ஏர்மலேருந்தும் ஒரு குருக்கள் போய் வந்தாருன்ற ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு தெரிய வேணும். தெரிஞ்சால் தான் அவர்கள் இன்னும் பல பேர் போக ஆசைப்படுவார்.
கட்டாயம்
ஆனால் எனக்கு என்னமோ உங்களை அழைச்சி கொண்டு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது.
நிச்சயம்
பார்ப்போம். ம்
கட்டாயம் கட்டாயம். அது எல்லாம் அம்பாளின் கருணை, உடல் நலங்களும் எல்லாம் சிறப்பாக அமையணும்.
ம்
உங்களுக்கு தெரியும், சென்ற வருடம் மிகவும் சிரமங்கள் உடல் இதுகளையும் தாண்டி இன்றைக்கும் ஏதோ உண்மையிலேயே இந்த திருவிழாவுக்கு அம்பாள் என்னை அழைச்சு இந்த 5 நாளும் உண்மையிலே ஏதோ ஒரு அனுகிரகம் இருந்திருக்கு.
ஓ
அது நானே எதிர்பார்க்க இல்லை. அந்த வகையில் உங்களுக்கு நான் மிக்க மிக்க நன்றி சொல்லுகின்றேன். ஏனென்றால் எல்லாரும் பார்த்தவர்கள் எல்லாரும் மிகவும் அம்பாளை தரிசித்ததுக்கு எல்லோரும் நன்றி எழுதியிருந்தார்கள்.
ம் ஓ
உண்மையிலேயே அது ஒரு மிக ஒரு பெரிய ஒரு கொடை. அதே மாதிரி உண்மையிலேயே அந்த தர்ற ஆதரவு இப்போ எங்களுடைய நோக்கம் நீங்கள் விவரமாக சொல்லி இருக்கிறீர்கள். எங்களுக்கு காசு பணமும் எங்களுக்கு அதை பற்றி இல்லை. எங்களோட நோக்கம் எங்களோட அடுத்த சந்ததிக்கு இந்த பதிவுகளை நாங்கள் வச்சு விட்டு போக வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
கட்டாயம். அதுக்கு ஒரு ஆள் வேண்டும். அது நீங்கள் செய்கிறீர்கள், ஒழுங்காக செய்கிறீங்க, சந்தோஷம்.
ஓம் ஆமாம்.
ம்
இதுவரையும் கிட்டத்தட்ட 3600 பதிவுகளுக்கு மேலாக தாண்டி இருக்கின்றோம்.
ஆ சரி, நல்ல விஷயம்.
ஓம் ஓம். ஆகவே உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆவண பதிவு தேவை என்ற ஒரு அந்த நோக்கம். ஏனென்று சொன்னால் எல்லா இடங்களுக்கும் நாங்கள் போகின்ற போது எங்களிடம் கேட்டால் ஒருத்தர்கிட்டையும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு இது இல்லை.
இந்த ஆவணங்களை நீங்கள் விரும்புகிற பட்சத்தில் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்குது இந்த கோயிலுக்கு.
ஓமோ.
நீங்கள் அப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு காப்பி கொடுத்து அந்த காப்பி ரைட்ஸ் பண்ணி நான் ஜெர்மன் அரசாங்கத்தில் பதிவு செய்ததாக
நன்றி, மிக்க மிக்க நன்றி.
பதிவு செஞ்சேன். அதாவது இந்து மதத்துக்குரிய ஆதாரங்கள்னு சொல்லி ஆவணங்கள்னு சொல்லி நான் லாயர் மூலமாக எங்களோட கெமைண்ட மூலமாக நான் பதிவு செய்ய முடியும்.
ஓமோ. நிச்சயம் நிச்சயம், நல்ல விஷயம்.
சரிதான்.
ஏண்டா எங்களுக்கு வந்து அடுத்த புள்ளிகளுக்கு, அதாவது வந்து எங்களோட புள்ளிகள் இப்போ சில நேரம் நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ தெரியல, நாங்கள் இல்லாத காலத்திலும் அந்த புள்ளிகளுக்கு இப்படி ஒரு கோயில் இருந்தது, இப்படி இப்படியெல்லாம் வளர்ந்து எங்களுடைய மூதாதையர்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் இந்த நிலையை அடைஞ்சிருக்கிறார்கள் என்றது அதை நாங்கள் சொல்ல வேண்டும்.
கட்டாயம்.
ஏன்னா நாங்கள் வரும் பொழுது எங்களுக்கு பாச தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ம் ம்
ஆகவே ஒரு கோயிலை உருவாக்கி அதை இவ்வளோத்துக்கு பிரம்மாண்டமாக இன்றைக்கு 40க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இன்றைக்கு எல்லா இடமும் வியாபிச்சிருக்குன்னு சொன்னால் அது முன்னோர்களுடைய உங்கள் போன்ற சிவாச்சாரியர்களுடைய பெரும் கருணை. தனியாக நாங்கள் இலகுவாக மட்டும் கடந்து போய்விட முடியாது.
இங்கே ஒரு கேள்வியும் கூட வருகின்றது திரு கருணா அவர்களே. இன்றைக்கு பல பேர் வந்து பல இடங்களில் நிறைய ஆலயங்களை நிறுவுகிறார்கள். அது எனக்கு உண்மையிலேயே எனக்கு பரம சந்தோஷம், அதில் எந்தவித டவுட்டும் இல்லை. ஆனால் அதில் ஒரு சிலர் வந்து விதண்டாவாதமான கருத்துக்களும் சில பேர் விடுகிறார்கள். பெரிய கோயில் என்றார்கள், சில பேர் இவ்வளோ பெரிய தேர் என்கின்றார்கள். அதை டிஜிட்டல் மூலமாக அதை ஒரு அப்டேஷ்மெண்ட் மாதிரியே சில பேர் எடுத்து போடுறார்கள். இதுதான் ரெண்டாவது பெரிய கோயில் என்று சொல்லுகின்றார்கள், மூன்றாவது என்கின்றார்கள், முதலாவது.
உண்மை.
எனக்கு அதை பற்றி எந்த எப்படியோ இந்து மதம் வளருது, அதில் எனக்கு டவுட் இல்லை, சந்தோஷம். ஆனாலும் உண்மையை மறைக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஒரு சின்ன கருத்து.
கட்டாயம் கட்டாயம்
ஒரு மூலம் என்று சொல்லி ஒன்று இருக்கும். இந்த கேள்வி உங்களுக்கும் வந்திருக்கலாம்னு நான் நம்புகின்றேன். ஏன்னா நீங்கள் பல இடங்களுக்கு போகிறதுனால மூலம் என்று சொல்லி ஒன்று இருக்கும்.
இருக்கு இருக்கு.
ஒரு மேசை செய்கின்றோம்னு சொன்னால் அந்த மேசைக்கு வந்து மரம் வேணும் மூலம்.
நிச்சயம் நிச்சயம்
அதை செய்கிறதுக்கு ஒருவன் வேணும், ஒரு ஆச்சாரி, இந்த மர வேலை செய்கிறவன் வேணும். அதுக்கப்புறம் தான் அந்த கதிரையில் நாங்கள் உட்காடுறோம். ஆனால் அந்த கதிரையை பார்த்துட்டு தான் இன்னொருவன் வந்து, ஓஹோ இப்படி ஒரு கதிரை இருக்குது, நாங்களும் செய்யலாம், அப்போ இதை செய்தவன் யார் என்று ரிசர்ச் பண்ணுவான்.
செய்யலாம். நிச்சயம் கட்டாயம்.
பண்ணி அவன் திரும்பி ஒரு பட்டடையை ஆரம்பிப்பான். ஆனால் அவன் அந்த பட்டடையை விட செய்யணும் நல்லாவும் அமைக்கலாம், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் என்னதான் அப்படி அமைச்சாலும் அந்த மூலம் வந்து எப்பவும் அதான் ஆதி மூலம்.
ஆதி மூலம் நிச்சயம் நிச்சயம்.
அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் பெருமையோடு சொல்லுகின்றேன், இது ஆணவம் அல்ல, பெருமையோடு சொல்லுகின்றேன். காமாட்சி அம்மன் கோயில் வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் என்கின்ற பேரை நான் தொகுத்து வச்சதுக்கு காரணமே இந்த ஸ்ட்ரட்டோட அந்த அச்சரமும் சரியாக இருக்கின்றது. காமாட்சி அம்மன், கம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் என்கின்ற பேரையும் வைத்து அது முதல் முறையாக உற்சவத்தை தெருவிலே சுவாமியை தோளில் தூக்கி கொண்டு
ம். அது அது மறக்க முடியாத அந்த ஒரு காட்சி. நாங்கள் அந்த நேரம் நாங்கள் வீடியோ பதிவு செய்யவில்லை, பத்திரிகை நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம், இளம் பத்திரிகை.
ம்
நானும் அந்த நேரத்தில் வந்திருந்தேன். லங்கஸ் ராசாவில் இருந்து அந்த தொடர்பு இருக்கின்றது.
ம்
உண்மையிலேயே அது ஓமம் வந்திருந்தது.
தமிழருவி போன்ற பத்திரிகை. ம்.
உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு காலம் என்று சொல்லுவோம்.
அது என்ன என்று சொன்னால், இப்போ நான் இது பேட்டி மாதிரியும் இருக்கலாம், ஒரு ரிசர்ச் மாதிரியும் இருக்கலாம். என்ன இதுன்னு சொன்னால், எவனவன் எனக்கு வந்து முன் இது பண்ணார்கள், அதாவது வந்து நீங்கள் இதை ஆரம்பிக்கிறதுனால எங்களையும் இந்த நாட்டை விட்டு அனுப்பி விடுவார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னவர்கள் எல்லோரும் அந்த விழா காலத்தில் முன்னுக்கு நின்றார்கள். அதுதான் எனக்கு என்ன இதுன்னு சொல்லி சொன்னால், நான் நெடுக அடிக்கடி சொல்லுவேன், யாருடைய பேச்சையும் கேட்டு நீ நடக்காதே, உனக்கு மனச்சாட்சிக்கு மனதுக்கு எது சரி என்று நினைக்குதோ தர்மம் தப்பாத வழியில் நீ செல், கடவுளை பார்த்த போட்டு.
இது
அந்த ஒரு வழியை தான் நான் இன்றைக்கும் பின்பற்றுறேன். இந்த எல்லாற்ற பேச்சையும் நான் கேட்டு எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னார்கள், கோபுரம் கட்ட விட மாட்டார்கள், நீங்கள் கோபுரம் கட்டிங்கன்னா அது அனுமதிக்க மாட்டார்கள். யார் போய் கேட்டார்கள்? இல்லை, வீட்டிலேயே படுத்தவொண்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னா முடியுமா?
ஒரு தரம் கேட்க
அப்போ நான் முயற்சி பண்ணினேன். நான் முயற்சி பண்ணி இன்றைக்கு எல்லா இடமும் கோபுரம் கட்டுகிறார்கள், பெருசாக கட்டுகிறார்கள், செய்கிறார்கள். அதில் எனக்கு எந்தவித கவலையோ அல்லது இதோ இல்லை. இதை விட இன்னும் பெருசாக கட்டினா கூட எனக்கு கவலையும் இல்லை. ஆனால் எந்த ஒரு ஆராய்ச்சி என்று வர்ற பொழுது இதுக்கு ஒரு மூல காரணம் என்று வந்தால் அதுக்கு பதில் தானாக வரும்.
அது கட்டாயம். அது காமாட்சி
நான் சொல்ல தேவையில்லை, பதில் தானாக வரும். அடுத்த மற்றது, நாங்கள் எல்லாரையும் முட்டாளென்று நினைக்க இயலாது.
உண்மை.
இந்த இளம் சமுதாயம் இதுக்குள்ளே இறங்கலையென்றோ அல்லது நிற்கலையென்றோ நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அல்லது பெரியவர்களுக்கு தெரியும், அவர்கள் வந்து எல்லாமே அறிஞ்சு வச்சிருக்கிறார்கள் இளம் சமுதாயம்.
அவர்கள் எங்களை விட மிகவும் நுணுக்கமானவர்கள்.
ஆனால் இன்றைக்கு அவர்களை உள்ளுக்கு வர விடாமல் நாங்கள் பெரியவர்கள் சில நேரம் தடை பண்ணுகின்றோம் என்று என்னுடைய கருத்து.
உண்மை உண்மை உண்மை.
தப்பாகவும் இருக்கலாம்.
இல்லை, தப்பாக இருக்கலாம். இல்லை, அடுத்த கேள்வி நான் அதைத்தான் நான் உங்களுக்கு முன்வைக்க இருக்கின்றேன்.
சரி, நல்ல விஷயமா.